வணக்கம். Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Coolking UPVC windows and doors. இந்த Coolking UPVC windows and doors Tamil Nadu முழுவதும் டீலர் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்குரிய முதலீடு வேணும். இந்த யூபிவிசி தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தொழிற்சாலை அமைத்து இயந்திரங்களை வாங்கி அதுக்கு உண்டான ரா மெட்டீரியல் வாங்கி ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து வாடகை, கரண்ட் பில்லு எல்லாம் நீங்க கொடுத்து இந்த தொழிலை நீங்க செய்வதற்கு ஒரு 30 லட்சம் ரூபாய் முதலீடு தேவைப்படும். அது இல்லாம மாசம் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாய் இருந்தா தான் அந்த ஃபேக்டரி உங்களால ரன் பண்ண முடியும். நல்ல தொழில். ஆனாலும் இந்த அளவிற்கு முதலீடும் உழைப்பும் ஆளும் இருந்தா தான் இந்த தொழிலை செய்ய முடியும். கடந்த 2 வருஷமா தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இந்த பிரான்ச்சைசி கான்செப்ட்ல நம்ம இந்த தொழிற்சாலை ஆரம்பிச்சு கொடுத்தோம். அதை ரன் பண்ணி இருக்கிறவங்கள பல்வேறு டிஸ்கஷனுக்கு அப்புறம் அவருடைய மொத்த முதலீடு எவ்வளவு தேவைப்படுது, எப்படி அவங்க ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய ப்ராஃபிட் என்ன, எளிதாக இந்த தொழிலை செய்வதற்குண்டான வசதியை நாம் எவ்வாறு உருவாக்குவது, இதை எல்லாமே பிளான் பண்ணி 30 லட்சம் தேவையில்லை, 3 லட்சம் ரூபாய் முதலீட்டில் நீங்க ஒரு 30 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து ஒரு ஃபேக்டரி ஆரம்பிச்சா என்ன லாபம் சம்பாதிப்பீங்களோ அந்த லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமது Coolking UPVC windows and doors நிறுவனம் அறிமுகப்படுத்துது. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு விநியோகஸ்தரோ அல்லது ஒரு டீலரோ நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த டீலர் செய்ய வேண்டிய விஷயம், ஒரு 200ல இருந்து 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அலுவலக இடம் எடுக்கணும். 3 லட்சம் ரூபாய் டெபாசிட்டா அவங்க கம்பெனிக்கு கொடுத்துடணும். இந்த 3 லட்சம் ரூபாய் அந்த டெபாசிட்ல இந்த அலுவலகத்திற்கு தேவையான chair, table, computer, software, board, visiting card, letter pad, voucher book, உங்களுக்கு உண்டான மொபைல் ஃபோன், மொபைல் நம்பர் எல்லாமே நமது நிறுவனம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். எப்படி தொழில் செய்யணும், என்ன விலையில விற்கணும், காம்படிஷன் எப்படி ஃபேஸ் பண்ணணும், இது எல்லாமே நமது நிறுவனம் உங்களுக்கு பயிற்சி அளிக்கும்.
தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும், எந்த ஊராக இருந்தாலும், அது எத்தனை விண்டோவாக இருந்தாலும், ஒரு விண்டோவாக இருந்தாலும் இலவச டோர் டெலிவரியில் நமது நிறுவனம் அதை அனுப்பி வைக்கும். இலவச ஃபிட்டிங் சார்ஜ் நம்ம அந்த விண்டோவை ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அப்போ தமிழ்நாட்டினுடைய எந்த பகுதியாக இருந்தாலும் இலவச டோர் டெலிவரியில் நம்ம இந்த பொருட்களை அனுப்பும் விதத்தில் இந்த திட்டத்தை நம்ம வடிவமைச்சிருக்கோம். இந்த டீலர்ஷிப்பை நீங்கள் எடுத்துட்டு உங்கள் பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த கட்டுமானத்தில் இந்த ஜன்னல் மற்றும் கதவுகள் தேவை இருக்கும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய contractor, builder, developer, architect, engineer இவங்களையெல்லாம் நீங்கள் சந்தித்து நமது கூல்கிங் யூபிவிசியை பற்றி எடுத்துரைத்து, நீ இந்தியாவிலே 25 வருஷம் வாரண்டி இருக்கக்கூடிய ஒரே பிராண்ட் நம்ம Coolking UPVC windows and doors தான். தரம் அந்த லெவலுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். நமது தரத்தை பற்றி அந்த என்ஜினியருக்கு, ஆர்கிடெக்ட் நீங்க சொல்லி இந்த ஆர்டரை நீங்க எடுத்து கொடுத்தால் நமது நிறுவனம் தயாரித்து அதை அங்க டெலிவரி பண்ணி ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துரும். நீங்க செய்ய வேண்டிய விஷயம், உங்கள் பகுதியில் உள்ள ஆர்டரை நீங்க எடுக்கணும். எடுத்த ஆர்டரை ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய வேலையை கம்பெனி செஞ்சிடும். பேமெண்ட்டை கலெக்ட் பண்ணி நீங்க கம்பெனிக்கு கொடுக்கணும். அப்ப ஆர்டர் எடுக்கிறது, பேமெண்ட்டை கலெக்ட் பண்ற வேலையை மட்டும்தான் நீங்க செய்ய போறீங்க. உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 75லிருந்து 80 ரூபாய் லாபம் கிடைக்கும் வகையில் இந்த விலைப்பட்டியல் மற்றும் திட்டங்கள் இருக்கும். ஒரு தொழிலை செய்தோம் அப்படின்னு சொன்னா குறைந்தபட்ச லாபம் அப்படிங்கிறது இருக்கணும் இல்லையா? அப்ப நீங்க ஒரு 3 லட்சம் ரூபாய் முதலீடு போட்டு இந்த தொழிலை செய்யும் போது குறைந்தபட்சமாக உங்களுக்கு மாதம் ஒரு 25,000 ரூபாய் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த திட்டங்கள் இருக்கும். அதிகபட்சமா நீங்க எவ்வளவு ஆர்டர் எடுக்கிறீங்களோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 75 ரூபாய் அப்படின்னு நீங்க கணக்கு பண்ணி மாதா மாதம் நீங்க பணத்தை வாங்கிக்கலாம். இந்த தொழிலில் வேற எந்த சிரமமும் உங்களுக்கு இல்லை. தொழிற்சாலை அமைக்க வேண்டியதில்லை, மாசமான வாடகை கொடுக்கணுங்கிற டென்ஷன் இல்லை, மாசமான கரண்ட் பில் கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறதுக்கு ஃபேப்ரிகேட்டர் வேணும்னு டென்ஷன் ஆக வேண்டியதில்லை, ஹெல்ப்பர் வேணும்னு டென்ஷன் ஆக வேண்டியதில்லை, டெலிவரி கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறது ஆட்டோவை தேட வேண்டியதில்லை, அதுக்கு வாடகை கொடுக்க வேண்டியதில்லை, மெயின்டெனன்ஸ் எந்த செலவும் இல்லை. இப்படி எந்த செலவும் இல்லாம ஒரு தொழிலை நீங்க செய்து ஒரு தொழிற்சாலையை அமைத்து நீங்க தொழில் செய்தால் என்ன லாபத்தை பெறுவீர்களோ அதே லாபத்தை எங்கள் நிறுவனத்தின் விநியோகஸ்தராக நீங்கள் செயல்படும் போது நாங்க கணக்கிட்டு அந்த லாபத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டில் நம்ம பிரான்ச்சைசி 26 பேர் தமிழகத்தினுடைய வெவ்வேறு பகுதிகளில் தொழிற்சாலை அமைத்து இந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதியதாக நிறைய பேர் இயந்திரங்களை வச்சுட்டு இருக்கிறவங்க, சார் உங்க சேனலை கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற லெவலுக்கு நம்மளை அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமது நிறுவனம் ஒரு 4 தொழிற்சாலை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் நமக்கு உற்பத்தி செய்வதற்கு டீம் இருக்கிறதுனால எத்தனை குவான்டிட்டியா இருந்தாலும் நம்ம குறிப்பிட்ட அந்த காலத்தில் டெலிவரி கொடுக்கும் வகையில் இந்த தொழிலை நம்மளால செய்ய முடியும். மற்றவர்களை விட விலை குறைவாகவும் கொடுக்க முடியும். மற்றவர்களை விட அதிக உத்தரவாதத்தில் தர முடியும். தமிழகத்தின் எந்த பகுதியாக இருந்தாலும் ஆர்டரை எடுத்து இலவச டெலிவரியில் இந்த UPVC ஜன்னல் மற்றும் கதவுகளை சப்ளை செய்ய முடியும். இலவச ஃபிட்டிங் சார்ஜில் இந்த தொழிலை நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். கடந்த 2 ஆண்டுகளாக வெகு சிறப்பாக தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் ஆர்டர்கள் பெறப்பட்ட ஆர்டர்கள் குறித்த காலத்தில் முறையாக அவர்களுக்கு டெலிவரி செய்யப்பட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு கனவோடு தனது வாழ்க்கையை தொடங்குவான். படித்து முடித்த பட்டதாரி இளைஞர்களுக்கும் ஏதாவது ஒரு தொழில் செய்ய வேண்டும் அப்படின்னு பல்வேறு சிந்தனைகளோடவே இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கும் ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய தோல்வியே இல்லாத ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு 24 ஆண்டு கால அனுபவம் மிக்க ஒரு குழுமத்தோடு நீங்கள் இணைந்து பயணிப்பதால் உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் தொழில் செய்ய முடியும். இன்றைய காலகட்டத்தில் எல்லா நிறுவனமும் சந்திக்கும் பிரச்சனை ஆள் பிரச்சனை, இயந்திரங்களை பராமரிப்பதற்கு ஆள் இல்லைங்கிற பிரச்சனை, மார்க்கெட்டிங் செய்வது அப்படிங்கிறது பிரச்சனை, இன்ஸ்டால் பண்ணுவது பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து தொழிலை நடத்த முடியாம சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அதற்கு காரணம் குறைந்த சம்பளத்தில் அவர் ஆட்களை நியமிக்கும் போது அவர்களால் திறமையான நபர்களை கண்டறிய முடியாது. நமது நிறுவனம் திறமைக்கேற்ற சம்பளங்களை வழங்குவதால், அதிக சம்பளங்களையும் அதற்குண்டான வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பதால் திறமையான ஊழியர்களை கொண்டு இந்த நிறுவனம் நடத்தப்படுகிறது. அதனால 24x7 எந்த ஊருக்கு எந்த நபர்களை போக சொன்னாலும் எங்க ஸ்டாஃப் வந்து எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் உடனே புறப்பட்டு போய் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு குழுவோடு இணைந்து நீங்கள் தொழில் செய்வதன் மூலம் மாதம் குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமது Coolking UPVC Windows and Doors நிறுவனம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால 3 லட்சம் ரூபாய் முதலீடை மட்டும் போட்டு இந்த தொழில் வாய்ப்பை உங்கள் பகுதியில் நீங்க தொடங்கலாம். உங்களுக்கு அறிமுகமான நபர்களின் மூலம் இந்த தொழிலை உங்கள் பகுதியில் வளர்த்து கொள்ளலாம். எதிர்வரும் காலத்தில் கட்டுமான துறையில் மாபெரும் ஒரு சாதனையை படைக்கப் போகும் இந்த UPVC தொழிலில் உங்களை இணைத்துக் கொள்வதன் மூலம் நிச்சயமா எதிர்காலத்துல ஒரு வெற்றி தொழிலை நீங்க செய்யக்கூடிய ஒரு நபரா மாறுவீங்க. நீங்க பார்த்திருக்கலாம், மாற்றம் ஒன்றே மாறாதது. ஒரு காலத்துல அப்படிங்கிறது மர ஜன்னல்கள் மட்டும் பயன்படுத்தப்பட்டன. அப்புறம் இரும்பு ஜன்னலாச்சு, அலுமினிய ஜன்னலா வச்சு, இன்னைக்கு UPVC ஜன்னலா ஒரு பரிமாணம் எடுத்திருக்குது. அப்போ மாற்றங்களை நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த மாற்றங்களுக்கு தகுந்தவாறு நாம் புதிய தொழிலில் புதிய முயற்சியில் நம்ம இறங்கினாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். அதனால ஒரு 3 லட்சம் ரூபாய் முதலீட்டில் ஒரு பெட்டி கடை கூட தொடங்க முடியுமா அப்படின்னு சந்தேகமான ஒரு சூழ்நிலையில் நமது Coolking UPVC Windows and Doors நிறுவனம் உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை வழங்குகிறது. உங்களை உங்கள் பகுதியில் அறிமுகப்படுத்துவது மட்டுமல்லாமல் ஆயுள் காலம் முழுவதும் இந்த பிராண்டை வளர்த்து நீங்களும் உங்க பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக மாறுவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் செய்த முதலீடு திரும்ப வேணும் அப்படின்னு சொன்னாலோ, இந்த தொழில் பிடிக்கல அப்படின்னு சொன்னாலோ, நீங்க முதலீடு செய்த அந்த 3 லட்சம் ரூபாயை திரும்ப வாங்கிக்கலாம். இப்படி இந்த தொழிலை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் இந்த நிறுவனம் 24 ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் அறியப்பட்ட ஒரு நிறுவனம். அதனால ஒரு தொழில் அறிமுகப்படுத்துறவங்க நேற்று காலையில ஆரம்பிச்ச நிறுவனம் இல்லை. 24 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க கூல்கிங் டெக்கரேட்டர்ஸ் என்ற நிறுவனம் தான் இந்த வாய்ப்பை தமிழக இளைஞர்களுக்கு வழங்குகிறது.
ஒவ்வொரு வாய்ப்பையும் உங்களுக்காகவே உருவாக்கி கொடுக்கிறோம். ஒரு சிறிய முதலீட்டில் பாதுகாப்பான தொழிலை செய்வதன் மூலம் மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை எங்கள் குழுமம் உங்களுக்கு வழங்குகிறது. வெற்றியடைய வேண்டும், ஏதாவது ஒரு தொழிலை செய்ய வேண்டும், எந்த தொழிலை செய்தால் நமது மகனின் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்ற சிந்தனையில் உள்ள பெற்றோர்களுக்கும் இது ஒரு பொன்னான வாய்ப்பு. உங்கள் பகுதியில் எங்கள் விநியோகஸ்தராக மாறுவதன் மூலம் மாதம் 1 லட்சம் ரூபாயை சம்பாதித்து கொடுக்கிறோம். நேரில் வந்து சந்தித்து விவரங்களை பெற்று இந்த தொழிலில் நீங்க இணைந்து கொள்ளுங்கள். வெற்றி தொழிலை மட்டுமே தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தும் எங்கள் குழுமத்தோடு இணைவதன் மூலம் எதிர்காலத்தில் சிரமம் இல்லாமல் நீங்கள் ஒரு தொழிலை செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.